வணக்கம், Nalamthana வீவர்ஸ். இன்னைக்கு ஹைதராபாத் லுக்மி பூரி செய்ய போகிறோம். இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், மார்னிங் நம்மளாம் டிஃபனுக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். வெஜிடபிள் கலந்து ஸ்டஃப்டு பூரி மாதிரி இருக்கும். ஆனால் பூரி பெருசுக்கு இருக்காது, கொஞ்சம் ஒரு உள்ளங்கை ரவுண்டுக்கு அதை விட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அது மாதிரி இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மைதா மாவு ஒரு கப்பு எடுத்தோம்னா கால் கப்பு தயிர், நல்லா ஒரு ஸ்பூன் நெய், இதை மட்டும் ஊற்றி மொ கொஞ்சம் உப்பு போட்டு முதல்ல நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேலு தண்ணி வேணும்னா ஊற்றி நல்லா கெட்டிமாக பிசைஞ்சுக்கணும். நல்லா கெட்டிமாக பிசைஞ்சு இதை பூரிக்கு ரெடியாக பண்ணி வச்சிடணும். மேலே அந்த நெய் தயிரெல்லாம் ஊற்றுனதுனால ட்ரை ஆகாது, இருந்தாலும் மேலே வேணுமா லேசாக நெய் கொஞ்சம் கோட்டிங் கொடுத்து நல்லா மூடி வச்சிடணும். அதுக்குள்ளே ஒரு பாஞ்சு நிமிஷம் ஊறினாவே போதும். அதுக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். நமக்கு இதில் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இது எல்லாமே போட்டுக்கலாம். நான் வந்து பீன் பட்டாணியும் கேரட்டு போட்டு முதல்ல கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். பன்னீரும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால ஒரு ஐம்பது கிராம் பன்னீர் மட்டும் எடுத்து உதுத்து வச்சுருக்கிறேன் இப்போ. அப்புறம் எப்பொழுதும் போல் இப்போ தாளிக்கிறப்ப காமிக்கிறேன் இந்த ஸ்டஃபிங்க்கு. அதுக்கு கரம் மசாலா, ஜீரக பொடி, மிளகாய் பொடி, உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் தான் போட போகிறோம். இதுக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு. நெய் இதில் கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் ஊற்றிக்கலாம், வாசமாக இருக்கும். போதும். லைட்டு போட்டு வந்துடுறேன். இந்த லைட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நானும் அப்பப்போ துருவி போட்டுக்கிறது. பேஸ்ட் இருந்தால் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு சின்ன பச்சை மிளகாய் நல்லா பொடியாக அரிஞ்சு அதையும் போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் மிளகாய் பொடி மிளகாய் பொடி மஞ்சள் பொடி இதெல்லாம் பச்சை வாசம் போகிற வரையிலும் வதக்கிடலாம். நமக்கு கலருக்கு காஷ்மீரி சில்லியும் போட்டுக்கலாம் கொஞ்சம். நம்ம காரம் உரப்பாக வேணுங்கிறப்ப இது கொஞ்சம் அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது இந்த பொடி மட்டும் கூட நம்ம இஷ்டம்தான் இதெல்லாம்.
வாசம் போயிடுச்சு, கொஞ்சம் வதங்கிருச்சு. நான் சாதாரண மிளகாய் பொடி மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஜீரக பொடி, இது கரம் மசாலா, இது கரம் மசாலா கொஞ்சம் அளவுக்கு தகுந்தாப்புல நம்ம கொஞ்சம் கூட்டிக்கணும்.
காலையில் சாப்பிடல இன்னும் நீங்கள்?
அதை கொஞ்சமாக ஜீரக பொடி இதை போட்டு எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இதில்
உப்பு.
ஆ போடுறேன். இதில் பீன்ஸும் கேரட்டும் இப்போதைக்கு போட்டிருக்கேன். இதில் வந்து உருளைக்கிழங்க வேக வச்சு அப்படியே துருவி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரும் அதே மாதிரி. காய் காரம் ஏறி காயை போட்டு கூட கா நல்லா கெட்டிமாக வச்சுக்கணும். இதில் பன்னீர், கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு ஸ்டஃப் பண்ணிக்கணும். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு போட்டோம்னா கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகிறாப்புல இருக்கும். நான் உருளைக்கிழங்கு போடாததுனால கொஞ்சம் பொல பொலன்னு இருக்குது. நம்ம வைக்கிறப்ப மெதுவாக பார்த்து வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணி வச்சு இது வந்து ஸ்டஃபிங்க்கு இவ்வளவு தான். கொத்தமல்லி புதினாலாம் போட்டாச்சு. உப்பு பார்த்துக்கலாம். அவ்வளோதான். அந்த ஸ்பெஷலு நம்ம சிம்பிளாக நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல கூட இதை மாற்றியும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இனிப்பு சட்னி இது வந்து இந்த செய்கிற பூரிக்கு நான் தொட்டுக்கிட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த சோமாஸு சோமாஸுங்கிறேன் சமோசா இது மாதிரி ஐட்டம் இந்த பூரி சாதாரண பூரி கூட பிள்ளைங்களுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் இனிப்பு புளிப்பு உப்பு கலந்துருக்கிறதுனால, காரம்லாம் கலந்துருக்கிறதுனால. இது வந்து அடுப்பில் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதில் இதில் கடுகு இப்போ போட்டுக்கிறோம். கடுகு போட்டாச்சு, வெடிக்கிட்டு.
அதை தக்காளி நமக்கு வேணுங்கிற அளவுக்கு தகுந்தாப்புல நான் இதில் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பியூரி மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன்.
பியூரி.
இதுக்கும் அதே மாதிரி இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் ஒன்று போட்டிருக்கேன். மிளகாயும் போடணும். நமக்கு இதுக்கும் கலர் வேணும்னா காஷ்மீரி சில்லியும் போட்டுக்கலாம். அதுவும் ரெண்டும் கலந்தும் போட்டுக்கலாம், தனியாகவும் போட்டுக்கலாம். இது வெங்காயம், இது நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக நறுக்கி இது கடைசியில் கொத்தமல்லி புதினா போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும். நல்லா கிளாஸியாக அப்படியே மென்னு மென்னுன்னு இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கும். நெய்யை ஊற்றினோம்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், இது இது மிளகாய் பொடி நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். கொஞ்சம் இதுக்கு வேணுமா கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி போடுறேன். கொஞ்சம் ஜீரக பொடி. இதுக்கு இதுக்கு கரம் மசாலா வேண்டியதில்லை, ஜீரக பொடி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கலருக்காக.
நெய் கொஞ்சம்.
நெய் கடைசியில் ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு இல்லைன்னா இதை ஊற்றிடலாம் கூட. இதை ஊற்றிட்டு உப்பும் போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரையிலும் கொதிக்கணும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கூட கொதிக்க வைக்கலாம். ம் சரி. கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாதி வெ வெந்ததுக்கப்புறம் பேரிச்சம்பழத்தையும் நல்லா சுடு தண்ணியில், கெட்டி ப பேரிச்சம்பழமாக இருந்ததுன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு தண்ணியை வடிச்சிட்டு இதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். நான் இதுக்கு வந்து ரெண்டு பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா, நம்ம ஸ்வீட் பிடிச்சதுன்னா ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. ஆறு ஏழு போடலாம். இருமா வரேன்.
நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ நம்ம வந்து பேரிச்சம்பழத்தை போட்டுக்கலாம். பேரிச்சம்பழத்தம் போட்டு நல்லா ஸ்வீட்னஸ் கிடைக்கும். இந்த ஸ்டெப்பில் பூரிக்கு இது சூப்பராக இருக்கும் இந்த சட்னி, ஹைதராபாத் சட்னி. மிளகா வாசம் போயிடுச்சு பாருங்க நல்லா. இப்போ நம்ம கொஞ்சோண்டு நெய் ஊற்றிடணும்.
நல்லா கெட்டிமாயிடுச்சா?
ம்
கிண்டி விட்டுமா?
ம்
வாசம் போயிடுச்சா?
கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு, புதினா கொத்தமல்லி.
புதினா கொத்தமல்லி
இப்போ கொஞ்சம் நெய்.
இன்னும் கொஞ்சம் கூட கெட்டிமாக வேணுமா வச்சுக்கலாம். ஆறுச்சுனாலும் இன்னும் கொஞ்சம் கெட்டிமா. போதுமா?
பூரிக்கு கொஞ்சம் இல்லை கொஞ்சம் வாட்டியாக தான் நல்லது.
ம்
நெய் ஊற்றிருக்கிறாங்க இப்போது வாசத்துக்கு, டேஸ்ட்டுக்கு. டேஸ்ட் பார்த்துருங்க.
அந்த ஒரு சைனிங்காக.
டேஸ்ட்
ம்
இருக்கா?
ம்
இப்போ சட்னி ரெடி. அடுத்தது நம்ம பூரி தான் ரெடி பண்ணணும். ஹோம்மேட் நெய்யும் வாங்குறோம், ஆவின் நெய்யும் வாங்கிக்கிறோம். நாங்கள் வீட்லேயும் நெய் தயார் பண்ணிக்கிறோம். ரிஃபைண்ட் ஆயில் வந்து சன்ட்ராப் சன்ட்ராப் ரிஃபைண்ட் ஆயில் வாங்கிக்கிறோம். பாரிஸ் நாட்டு சர்க்கரை. இப்போ
எரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
இப்போ நம்ம பூரி இது போடுறதுக்கு பூரி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிறோம். பாருங்க, பூரி ரெடி ஆயிடுச்சு. பூரிக்கு எண்ணெய் ஊற்றுறாங்க. இது சன்ட்ராப் ஆயில் ஊற்றிருக்கிறோம், ரிஃபைண்ட் ஆயிலு. சில பேர் கடலை எண்ணெய் கூட வாங்க, மந்த்ரா கடலை எண்ணெய் அதையும் யூஸ் பண்ணுறாங்க. பட் நாங்கள் சன்ட்ராப் ரிஃபைண்ட் ஆயில் தான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கோல்டு வின்னரும் யூஸ் பண்ணலாம்.
பாருங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க. கலர் பாருங்கள், காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டு கொடுத்துட்டு கலர் என்ன ரெட்டிஷாக இருக்குது பாருங்க. தே தேட்டுறாங்க நல்லா திரட்டி.
கொஞ்சம் இலக்கம் ஆயிடுச்சு.
ம்
நல்லா பெருசாக செஞ்சு அப்படியே ஒன்று மேலே ஒன்று வச்சு கட் பண்ணி கூட சின்ன சின்ன பூரியாக போட்டுக்கலாம். இது இப்படி மடிச்சும் போட்டுக்கலாம். நமக்கு வே எப்படி வேணுமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு பாரு.
ம் இதை வந்து ரெண்டாக போட்டுக்கலாம். இப்படி கார்னரில் வச்சு இதுக்கு மேலே இதை மடித்து போட்டு இதை வந்து அப்படியே ரவுண்டாக.
பிஸா கட்டுறக்குமே அப்படியே பாருங்க, நின்று நல்லா வேகுது பாருங்க. நல்லா உப்பிட்டு வருது பூரி மாதிரி பாருங்க. பிஸா கட்டரில் அப்படி கட் பண்ணிக்கலாம் செஞ்சுட்டு.
மாவு இன்னும் கொஞ்சம் கெட்டிமாக செஞ்சிடணும். நான் கொஞ்சம் தலை தலைன்னு ஆயிடுச்சு. இதை ஓரத்தில் மட்டும் அப்படியே விட்டு வச்சுக்கிட்டு நல்லா ரவுண்டாக நல்லா இது மாதிரி செஞ்சு ரெண்டு மூணாக போட்டு எடுத்துடலாம். போட்டுட்டுமா இன்னொன்று அதை எடு.
ம்
இதையும் அந்த சைடு போடணும்.
ம் சூப்பராக வருது பாருங்க, பூரி மாதிரி உப்புது பாருங்க, ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்க.
ம் அது உள்ள ஏர் பபிள்
பூரி மாதிரியே இருக்குது பாருங்க, எவ்வளோ நல்லா உப்பிடுச்சு பாருங்க. ம்.
ம் நல்லா பூரி மாதிரியே வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து எடுத்துடலாம். தட்டுக்கு.
செவந்தது போதுமா?
ம்
அதே மாதிரி.
அதை அதை போடும்.
ஆ ஓஹோ, அதனால் சரின்ட்டு போட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன்னு ம் சாயந்தரமாக போகணுமா? அதுங்க வரேன்னுச்சுங்களா? இன்னும் டைம் இருக்கு.
இப்போ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த இதுக்கு சட்னி, இனிப்பு சட்னி. இந்த
நல்லா டி டிசைன் டிசைனாக செஞ்சுக்கலாம், எப்படி வேணுமாலும். இது
ம்.
என்ன பூரி? லக்ஷ்மி பூரி, ஹைதராபாத் ஸ்பெஷல் இது. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.